அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் மீதான செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் என்பது பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இஸ்லாம் என்றால் என்ன, குர்ஆன் என்றால் என்ன என்பதையெல்லாம் தேடுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்தியாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அமெரிக்காவுக்கு போகும்போதே பல கேள்விகளை அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. அவர் அப்துல் கலாம் என்கிற பெயரில் இருந்ததற்காகவே. இஸ்லாம் அமெரிக்காவில் அதிகமாக பின்பற்றக்கூடிய மதங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிற அதே நேரத்தில் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் ஒரு மதமாகவும் மாறி இருக்கிறது என்று டிஆர்டி வேர்ல்டு தன்னுடைய ஆய்வு தொகுப்பிலே சொல்லி காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் பல பொழுதுகளில் நன்மைகளும் சில பொழுதுகளில் நமக்கு கஷ்டமான காரியங்களும் நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. வாழ்க்கையினுடைய யதார்த்தமும் கஷ்டமும் லாபமும் இணைந்ததாகத்தான் இருக்கிறது. இப்படியான சூழல்களில் ஒரு இஸ்லாமியனாக தனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம் வரும்போது அல்ஹம்துலில்லா மாஷா அல்லாஹ் என்று சொல்லி இறைவனை புகழுவதும், தனக்கு ஒரு கஷ்டமான நிலை ஏற்படுகிற போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அந்த நேரத்திலும் தன்னுடைய கஷ்டங்களை இறைவன் பக்கம் சாய்த்து வைத்துவிட்டு இறைவனிடத்திலேயே உதவியை தேடுவதும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய அழகான ஒரு வழிமுறையாக இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல்ல இந்த உலக வரலாற்றில் வரலாற்று கதைகளை நாம் கேட்டதை தாண்டி நம்முடைய வாழ்நாளில் நேரடியாக பார்த்த உலக மகா பாதகமான ஒரு அழிவு என்னன்னா காசாவினுடைய பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய தாக்குதல். இந்த தாக்குதல்களில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த யுத்தத்தினால் ஒரு பக்கம் மனித பேரவலம் நடந்து முடிந்திருந்தாலும் மறுபக்கமாக பாலஸ்தீனம் தொடர்பான கற்பிதங்களும் கற்றல்களும் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. யதார்த்தமான பாலஸ்தீன உண்மைகளை மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்கள் இஸ்லாமியர்கள் என்கிற காரணத்தினால உலகம் முழுவதும் இஸ்லாம் என்றால் பயங்கரவாதம், முஸ்லிம்கள் என்றால் பயங்கரவாதிகள் என்கிற ஒரு சித்தரிப்பு இனம் தெரியாமலேயே உருவாக்கப்பட்டிருந்தது. திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட இந்த சித்தரிப்புகள் பன்னெடுங்காலமாக இஸ்லாமிய உலகத்தை ஒரு தவறான பார்வையின் பக்கம் இழுத்து கொண்டே போயிருந்த நிலையில அந்த பார்வை தற்போது மாறி இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன, எப்படியெல்லாம் மாற்றம் பெற்றிருக்கிறது என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்ம வாழுகிற இந்த காலகட்டத்தில் நாம் சந்தித்த மிகப்பெரிய மனித பேரவலம் காசாவினுடைய அவலம் என்றால் அது மிகை கிடையாது. இப்படியான சூழல்ல நம்மை சுற்றி நிறைய ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் சமூக ஊடகங்களும் இருக்கின்றன. நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் உச்சம் தொட்டிருக்கக்கூடிய கூகுளுடைய தயாரிப்புகள், அதை தாண்டி சீனாவினுடைய டிக்டாக்கினுடைய தயாரிப்புகள், இப்படி பல நாடுகளும் பலவிதமான சமூக வலைதளங்களையும் ஊடகங்களையும் அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக மக்களை சென்றடையக்கூடிய பல விவகாரங்களையும் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். தற்போதைய நிலையில ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் நம்ம முன்னேறி இருக்கிறோம். இப்படியான சூழல்ல கடந்த இரண்டு ஆண்டுகள்ல கூகுளுடைய பாவனையை விஞ்சி உலகின் மிக அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு தளமாக டிக்டாக் மாறி இருக்கிறது என்கிற ஆய்வுகளை ஆய்வறிக்கைகளை இப்ப நம்ம பார்க்க முடியும். அதற்கான காரணமாக எது மாறியது என்று சொன்னால், காசாவில் நடைபெறக்கூடிய அநியாயங்களை ஈஸியாக ஒரு லைவ் டெலிகாஸ்டாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடிந்த ஒரு செயலியாக, ஒரு அப்ளிகேஷனாக இந்த டிக்டாக் செயல்பட்டது. அதை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான கலந்துரையாடல்கள் நேரடி ஒளிபரப்புகளாக பல கோடிக்கணக்கான மக்களை சென்றடைந்திருக்கிறது. அதனுடைய ஒரு விளைவுதான் தற்போது டிக்டாக்கை கிட்டத்தட்ட பதினான்கு பில்லியன் யூஎஸ் டாலர்களுக்கு நீங்க வித்துத்தான் ஆகணும், இல்லைன்னா நாட்டை விட்டு வெளியே போங்க என்கிற அளவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரூலையே கொண்டு வந்துட்டாரு. ப்ரோ இஸ்ரேலிஸ், இஸ்ரேலுடைய அனுதாபிகள், இஸ்ரேலுடைய ஆதரவாளர்களை கொண்ட பில்லியனர்ஸ் ஒரு நான்கு ஐந்து பேர் சேர்ந்து டிக்டாக்கை தற்போது விலைக்கு வாங்க இருக்கிறார்கள். இப்ப சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னா, இந்த டிக்டாக்கினுடைய தாக்கம் என்பது சாதாரணமான ஒரு தாக்கமாக மாறவில்லை. காசாவில் நடைபெற்ற ஒரு சிறிய நிகழ்வு கூட ஒரு மிக பெரும் தாக்கத்தை வெஸ்ட் மீடியாக்கள் வழியாக மேற்கத்தைய மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் மீதான செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் என்பது பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இஸ்லாம் என்றால் என்ன, குர்ஆன் என்றால் என்ன என்பதையெல்லாம் தேடுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தது. குறிப்பாக சொல்ல போனால் ஈராக், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் அமெரிக்கா செய்த யுத்தத்தில் அங்கிருந்த பல இன்டலெக்சுவல்ஸை அரெஸ்ட் பண்ணினாங்க. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் குவாண்டனாமோ சிறைச்சாலையில சிறை வைத்திருந்தார்கள். அந்த சிறைச்சாலையின் சிறை பாதுகாவலராக இருந்தவரே பின்னாட்களில் குரானை படித்து இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டு ஒரு முஸ்லிமாக மாறினார். அவர் மாறிய வரலாறு த ட்ரைட்டர் என்கிற பெயர்ல புக்காகவும் வெளியிட்டார். அது ஒரு திரைப்படமாகவும் வெளிவந்திருக்கிறது. இப்படி பல ஆயிரக்கணக்கான மக்களை நைன் லெவன் தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாத்தை பற்றி தேடுகிற ஒரு உந்துதலை அந்த தாக்குதல் உருவாக்கி இருந்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த தாக்குதலுக்கு பிறகு மறுபுறமாக இஸ்லாமியர்கள் என்றால் பயங்கரவாதிகள், தாடி வைத்தவனெல்லாம் தீவிரவாதி என்கிற ஒரு பார்வையையும் சர்வதேச மன்றத்திலே பல ஊடகங்களும் உண்டாக்கி வைத்திருந்தன.
இந்தியாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அமெரிக்காவுக்கு போகும்போதே பல கேள்விகளை அவர் சந்திக்க வேண்டியிருந்தது, அவர் அப்துல் கலாம் என்கிற பெயரில் இருந்ததற்காகவே. ஹிந்தி திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய ஷாருக் கான் அமெரிக்காவினுடைய விமான நிலையங்களில் கொஸ்டின் பண்ணப்பட்டார். இப்படி பல பிரபலங்களும் கூட அமெரிக்காவுக்குள்ள நுழையும் போது எவ்வளவு பிரபலமான ஆட்களாக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாத்தோடு தொடர்பு படாத இஸ்லாமிய பெயரில் இருந்தால் கூட அவர்கள் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஏன்னா தீவிரவாதியாக இருப்பாங்களோ பயங்கரவாதிகளாக இருப்பாங்களோ என்கிற கோணத்தில். ஆனால் இந்த இரண்டு ஆண்டு காசாவினுடைய யுத்த நேரத்திலும் யுத்தத்திற்கு பிறகுண்டான காலகட்டத்திலையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையை பற்றி இந்த இணையதளங்களை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் தொகுத்திருக்கிறது. அதுல ஒரு செய்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜென்சி என்று சொல்லக்கூடிய இந்த இளம் பராயத்தை சேர்ந்தவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுகளுக்கு பிறகு பிறந்தவர்கள், ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவர்கள் எல்லாம் தற்போது இந்த சமூக வலைதளங்களை உச்சமாக பயன்படுத்துகிறார்கள். இவர்களுக்கு மத்தியிலே பாலஸ்தீனம் தொடர்பான உண்மையான தேடல் கற்பிதம் ஒன்று உருவாகி இருக்கிறது. அவங்களே தேடி எது உண்மைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது, இஸ்லாம் மீதான ஒரு ஈர்ப்பு அவர்களுக்கு ஏற்படுகிறது. ஏன் முஸ்லீம்கள் இவ்வளவு அநியாயத்திற்கு உட்படுத்தப்படுகிறார்கள், இவ்வளவு அநியாயத்திற்கு உட்படுத்தப்பட்டும் அவர்களால் அதனை எப்படி தாங்கிக் கொள்ள முடிகிறது? இந்த இரண்டு கேள்விகள் தான் நிறைய பேரை குர்ஆனை தேட வைத்திருக்கிறது, நிறைய பேரை நபிகள் நாயகத்தை பற்றி படிக்க வைத்திருக்கிறது, இஸ்லாத்தை பற்றி தேடுகிற உந்துதலை உண்டாக்கி இருக்கிறது என்று இந்த ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை டிஆர்டி வேர்ல்டு நியூஸும் கூட தொட்டு காட்டி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் டிஆர்டி வேர்ல்டு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ரெண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்குள்ளாக அமெரிக்காவினுடைய இஸ்லாமிய மக்கள் தொகையில ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் அளவுக்குண்டான ஒரு வேகமான வளர்ச்சி உருவாகி இருக்கிறது என்கிறார்கள். இருக்கும் மக்கள் தொகையை விட கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மக்கள் இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகையினுடைய அதிகரிப்பு உச்சம் தொட்டிருக்கிறது என்று சொல்லி டிஆர்டி வேர்ல்டு தன்னுடைய ஆய்வறிக்கையில சுட்டிக்காட்டுவதை பார்க்க முடிகிறது. இஸ்லாம் அமெரிக்காவில் அதிகமாக பின்பற்றக்கூடிய மதங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிற அதே நேரத்தில் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் ஒரு மதமாகவும் மாறி இருக்கிறது என்று டிஆர்டி வேர்ல்டு தன்னுடைய ஆய்வு தொகுப்பிலே சொல்லி காட்டுகிறது. முஸ்லீம்கள் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிற நேரங்களில் எல்லாம் இஸ்லாம் என்றால் என்ன, முஸ்லீம்கள் என்றால் யார், குர்ஆன் என்றால் என்ன, முகமது நபி என்றால் யார் என்பதை பற்றி நிறைய அமெரிக்கர்கள் தேட ஆரம்பிக்கிறார்கள். இப்படி இஸ்லாம் மீதான ஈர்ப்பு எல்லா பக்கங்களும் இந்த யுத்தத்தினூடாகவும் அதற்கு முன்பதாகவும் இஸ்லாம் விமர்சிக்கப்படுகிற போதெல்லாம் மக்கள் மத்தியிலே ஒரு கவனத்தை ஈர்த்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல இந்த யுத்தத்தில் பல சம்பவங்கள் பல பேர்களுக்கும் பல மாற்றங்களை உண்டாக்கியது. அப்படியான சம்பவங்களில் ஒரு முக்கியமான சம்பவத்தை டிஆர்டி வேர்ல்டு சுட்டி காட்டுறாங்க. என்னன்னா, காசாவில் பல சகோதரர்கள் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டார்கள், படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் ஒரு குழந்தை கொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது, உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உடலை பார்த்து அந்த குழந்தையினுடைய தாயார் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த அழுகிற வீடியோ மேற்கத்தைய ஊடகங்களில், குறிப்பாக டிக்டாக் வழியாக ஒரு ரொம்ப அதிகமான வைரலான கண்டென்ட்டாக மாறுகிறது. இந்த வீடியோவை பார்த்து பல சகோதரர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தையே ஏற்றுக்கொள்ளுகிற நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அதற்கான காரணம் என்னன்னா, இவ்வளவு அநியாயம் நடத்தப்படுகிற போதும் காசாவினுடைய மக்களால் எப்படி அவர்களுடைய இறை நம்பிக்கையில் உறுதியாக இருக்க முடிகிறது, அவர்களுடைய இறைவனுக்கு அவர்களால் எப்படி நன்றி செலுத்த முடிகிறது என்பதுதான் அவர்களுக்கு எழுந்த முதன்மை கேள்வி என்று சொல்லி டிஆர்டி வேர்ல்டு சுட்டிக்காட்டக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. குறித்த வீடியோவில் குழந்தையினுடைய மரணம், ஜனாசாவை பார்த்து அந்த தாய் அழுது கொண்டிருக்கிறாள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் அந்த தாய் ஏதோ வாயில முணுமுணுக்கிறாள். அவள் என்ன முணுமுணுக்கிறாள் என்று பார்க்கும்போது, பொதுவாக ஒரு மரணமோ இழப்போ ஏற்பட்டால் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவோம். அந்த தாய் அதையும் சொல்லுகிறாள். அதோடு சேர்த்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி இறைவனை புகழுகிறாள். எதற்காக? தன்னுடைய மகனுடைய இழப்பில் இறைவன் புகழப்பட வேண்டும். இறைவனை புகழுகிற அளவுக்கு அவர்களுடைய மனோநிலை எப்படி தைரியமாக இருக்கிறது. தன்னுடைய மகனை இழந்தால் கூட அல்லாஹுக்கே புகழனைத்தும், எனது மகனை நான் இழந்திருக்கிறேன், அதைவிட சிறந்த ஒன்றை என்னுடைய இறைவன் எனக்கு இந்த உலகத்திலோ அல்லது மறுமையிலோ தர முடியும் என்கிற அந்த ஆழ்ந்த நம்பிக்கைக்கு அவர்கள் போனதற்கு காரணம் என்ன என்று தேடுகிற போது, இதற்கான அடிப்படையாக இஸ்லாமியர்களுடைய வேத புத்தகம் இருக்கிறது. எனவே அந்த வேத புத்தகத்தில் இந்த நம்பிக்கை இவ்வளவு ஆழமாக்கப்படுகிற அளவுக்கு என்ன இருக்கிறது என்பதை தேட முனைந்தார்கள். அப்படி தேடியவர்களில் பல பேர் தான் இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்கிற ஆய்வுதான் டிஆர்டி வேர்ல்டினுடைய செய்தியின் மிக முக்கியமான சாராம்சமாகவே இருக்கிறது, ஆச்சரியமான பகுதியாகவும் இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்க்கிறோம், துன்பங்களை பார்க்கிறோம். அந்த நேரங்களெல்லாம் பல கட்டங்களை நம்ம துவண்டு போயிடுறோம். எப்படி நம்மளை இதை தாண்டி போக முடியுமான்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம வாழுகிற காலத்தில் ஒரு மரணத்தை ஒவ்வொரு நாளும் கண்ணுக்கு முன்னாடி பார்த்த ஒரு சமூகத்தையே நம்ம பார்த்திருக்கிறோம். டெய்லி நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட நேரத்தில் கூட எப்படி அவர்களால் அமைதியாக இருக்க முடிந்தது என்கிற கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். அவர்களுடைய இறை நம்பிக்கை, அவர்களுடைய ஆழமான புரிதல்கள், அவர்கள் இறைவன் மேல் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏக்கமும் இரக்கமும், இறைவன் பக்கம் தங்களை ஈர்த்து கொண்டிருந்த முறைமையும், என்ன கஷ்டம் வந்தாலும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், தொழுகைகள், இது போன்ற எல்லா இபாதத்துக்களோடும் அவர்கள் நெருங்கி இருந்தது எல்லாம் இந்த உலகத்திற்கு ஒரு அற்புதமான பாடமாக அமைந்திருக்கிறது. டிஆர்டி வேர்ல்டு வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையில் இன்னும் பல தகவல்களும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த காசாவினுடைய யுத்தம் ஒரு மிகப்பெரிய அழிவுகரமான அநியாய யுத்தமாக இருக்கிற அதே நேரத்தில் அதனால் எப்படியான மாற்றங்கள் உலகத்திலே உண்டாக்கப்படுகிறது, எப்படியானவர்கள் எல்லாம் மனமாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதையும் தொடர்ந்து பேச இருக்கிறோம். இணைந்திருங்கள் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய நம்முடைய இரண்டு சேனல்களோடும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.